வணக்கம். என் பெயர் வி. ஹேமல் ராஜ். நான் ஸ்ரீமதி மோகினி சரோகி விவேகானந்தா ஜோதி நகர் சென்னை இருவ பத்தொம்போது என்னும் பள்ளியில் ஏழாம் வகுப்பு ஏ பிரிவில் படிக்கின்றேன். எனது தலைப்பு என்னவென்றால் எதிர்காலத்தில் நான் எதிர்காலத்தில் நான் ஒரு பெரிய இராணுவ வீரன் ஆக வேண்டும் என்பதுதான். அதை பற்றிய ஒரு சிறிய பாடலை பாடப் போகின்றேன். இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம், நாம் போற்றும் பாரதம் காப்போம், தாய் மண்ணை வணங்கி நிற்போம், நம் நாட்டை பேணி காப்போம், ஜாதி மதங்களை கடந்து வாழ்வோமே ஒன்றாகவே. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. தேசம் மீது நேசம் கொண்ட தேச தலைவர் வாங்கி தந்த சுதந்திரத்தை காக்கும் கடமை நம்முடனே பிறந்துள்ளது. உதிரத்தை உரங்களாய் ஊற்றி உயிர்களை பல இழந்து தந்த இதயத்தில் இதயத்தில் இன்ப நாளே, இனிமையான இந்நாளே. எல்லா மொழியும் நம் மொழியே, எல்லா மதமும் நம் மதமே, எல்லா இனமும் நம் இனமே, எல்லா மக்களும் உடன் பிறப்பே. எல்லா மொழியும் நம் மொழியே, எல்லா எல்லா மதமும் நம் மதமே, எல்லா இனமும் நம் இனமே, எல்லா மக்களும் உடன் பிறப்பே. நீ சுவாசிக்க, நீ நேசிக்க, நீ சுவாசிக்க, நீ நேசிக்க, உனக்கு ஒரு நாடு, அது இந்திய திருநாடு. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. உண்மை அன்பு உண்மை அன்பு நேர்மையாக உலகத்தில் வாழ்ந்திட வேண்டும். லஞ்சத்தை ஒழித்துவிட்டு நெஞ்சத்தை உயர்த்த வேண்டும். பெண்களை தெய்வமாக வணங்கிடவே வேண்டுதல் வைப்போம். இமயம் முதல் குமரி வரையில் இந்தியனாய் ஒருமைப்படுவோம். வாழ்வதுவும் ஒரு முறையே, பிறப்பதுவும் ஒரு முறையே, வாழ்வதுவும் ஒரு முறையே, பிறப்பதுவும் ஒரு முறையே. இன்னுயிர்கள் பல தந்து வாங்கி தந்தன சுதந்திரத்தை. இன்னுயிர்கள் பல தந்து வாங்கி தந்தன சுதந்திரத்தை. நீ சுவாசிக்க, நீ நேசிக்க, நீ சுவாசிக்க, நீ நேசிக்க உனக்கு ஒரு நாடு, அது இந்திய திருநாடு, இந்திய திருநாடு. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. இந்தியா எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா, என்றுமே எங்கள் இந்தியா. ஜெய் ஹிந்த்.